அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தங்காலை நெட்டோல்பிட்டியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களில் மெதபெட்டமின் ஐஸ் போதைப் பொருள் இருப்பது உறுதி. தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டுச் சபை தெரிவிப்பு. அடுத்த மாதம் முதல் சிலிசிலி பைகளை இலவசமாக வழங்குவதை இடைநிறுத்தி அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. கோப் குழுவுக்கு கீழுள்ள நானூற்றி ஐம்பத்தேழு நிறுவனங்களுக்கு அழைப்பு. மலேசியாவில் நடைபெறவுள்ள ஆசியான் உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமருக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெறவுள்ளதாக தகவல். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். தங்காலை நெட்டோல்பிட்டிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களில் மெத்தம்பெட்டமின் என அழைக்கப்படும் ஐஸ் போதைப் பொருள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டுச் சபை தெரிவித்துள்ளது.
ஐஸ் போதைப்பொருள் என உறுதிப்படுத்தப்பட்ட மாதிரிகளின் பரிசோதனையின் இறுதி அறிக்கை தங்காலை போலீசாருக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கந்தான பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் என சந்தேகிக்கப்படும் ரசாயன பொருட்களும் விரிவாக ஆராயப்பட்டு வருவதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இதற்கான இறுதி அறிக்கையும் அடுத்த வாரம் வெளியிடப்படும் என சபை கூறியுள்ளது. ஐஸ் போதைப்பொருளை தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் தங்காலை, கந்தான மற்றும் மித்தனிய பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்டன. தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பெகோசமான் என்ற திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்ட தகவலின் அடிப்படையில் குறித்த ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டன. கடந்த பதினைந்தாம் திகதி மித்தனிய தோரகுலாய பகுதியில் காணியொன்றில் புதைக்கப்பட்டிருந்த குறித்த ரசாயன பொருட்கள் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுகளுக்கு அமைய இருபது மாதிரிகளில் பதினேழு மாதிரிகள் மெத்தம்பெட்டமைன் என அழைக்கப்படும் ஐஸ் போதைப்பொருள் உள்ளதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை உறுதிப்படுத்தியது.
மட்டக்களப்பு பூநொச்சி முனை கடற்கரையில் பசுமையான கடற்கரை பூங்கா அமைக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பூநொச்சி முனை கடற்கரை பகுதியில் புதிய கடற்கரை பூங்கா அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. கரையோரம் பேணல் மற்றும் கரையோர மூல முகாமைத்துவ திணைக்களத்தின் ஏற்பாட்டில் நிகழ்வு நடைபெற்றது. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வரும் செழிப்பான நாட்டுக்கு அழகான கடற்கரை எனும் துணைப்பொருளின் கீழ் நாடளாவிய ரீதியில் நூறு பசுமை கடற்கரை பூங்காக்கள் அமைக்கும் தேசிய வேலை திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கரையோரம் பேணல் மற்றும் கரையோர மூல முகாமைத்துவ திணைக்களத்தின் ஊடாக சுமார் பத்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. நிகழ்வின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். கிழக்கு மாகாண ஆளுநரின் இணை செயலாளர், கரையோரம் பேணல் மற்றும் கரையோர மூல முகாமைத்துவ திணைக்களத்தின் பிராந்திய பொறியியலாளர், திணைக்கள அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
ஒரு அங்கமாகத்தான் எமது திணைக்களத்தினால்.
கிளீன் sri Lanka வேலை திட்டம் வரும் சுத்தப்படுத்துவது மாத்திரம் கிடையாது, எண்ணங்களிலும் எங்கள் உள்ளங்களில் இருக்க வேண்டிய விடயங்களை மாற்றி அமைத்து இந்த சமூகங்களிடையே ஒற்றுமையையும் கட்டியெழுப்ப வேண்டிய விதமாகத்தான் இந்த நாங்கள் இந்த திட்டங்களை அமுல்படுத்தியிருக்கின்றோம். கடந்த காலங்களில் இந்த நாட்டை சீரழிக்கின்ற, அதே நேரம் இந்த நாட்டை ஒரு போதைப்பொருள் கலாச்சாரத்துக்கு உட்படுத்துகின்ற ஒரு தலைமைத்துவம் தான் எங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொண்டவர்கள்தான் கடந்த காலங்களில் இந்த நாட்டை ஆட்சி அமைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று இந்த நாட்டை நேசிக்கின்ற மக்களை உருவாக்குகின்றது, அதே நேரம் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். எதிர்கால எமது சந்ததியினர் வாழ்வை நாங்கள் மாற்றி அமைப்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த போதை கலாச்சாரத்திலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கான நம்பிக்கையை நாங்கள் ஊட்டியிருக்கின்றோம். இதன் பின்னால் செயற்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள் இப்போது படிப்படியாக வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது நம்பிக்கை வைத்த அந்த நம்பிக்கையை வீண் போகாத வரைக்கும் நாங்கள் அதற்காக செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம்.
ஷாப்பிங் பைகளை போன்ற பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்க முடியாத வகையிலான நியமங்களை அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தவிசாளர் ஹேமந்த சமரக்கோனினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நுகர்வோருக்கு வர்த்தகர்கள் பொருட்களை விற்பனை செய்யும் போது அடர்த்தி குறைந்த பொலித்தீன், அடர்த்தி குறைந்த நேர்த்தியான பொலித்தீன் ஆகியவற்றில் உற்பத்தி பொருட்களை இலவசமாக வழங்க முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஷாப்பிங் பைக்கான விலை வியாபார நிலையத்தில் விளங்கக்கூடிய வகையில் காட்சிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் நுகர்வோருக்கு சிலி சிலி பைகளை வழங்குவதை இடைநிறுத்தி இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அதிவேக வீதிகளில் பயணிக்கும் அனைத்து வாகனங்களின் சாரதிகளும் பின்னால் அமர்ந்து பயணிக்கும் பயணிகளும் ஆசனப்பட்டி அணியும் விதிமுறையை அமுல்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவினால் இந்த விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அனைத்து வாகனங்களுக்கும் சாரதியின் ஆசனப்பட்டி வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள உரிய நியமங்களை கொண்டிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்வரிசை ஆசனங்கள் உள்ளிட்ட ஏனைய ஆசனங்களில் பயணிக்கும் ஏனையோருக்கான ஆசனப்பட்டி அமைந்திருக்க வேண்டியது தொடர்பிலும் இந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோப் என அழைக்கப்படும் பொது முயற்சியாண்மைக்கான தெரிவுக்குழுவுக்கு அனைத்து அரசு நிறுவனங்களையும் அழைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்றைய தினமும் அனைத்து அரசு நிறுவனங்களையும் கோப் குழுவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது அரசு நிதியை தவறாக பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள், அந்த நிறுவனங்களின் பொதுவான பிரச்சினைகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் போன்ற பல பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்படும் என போக்கோப் குழுவின் தலைவர் நிஷாந்த் சமரவீர தெரிவித்தார். இதற்கமைய பொது முயற்சியாண்மைக்கான தெரிவுக்குழுவின் கீழ் உள்ள நானூற்றி ஐம்பத்தி ஏழு நிறுவனங்கள் அளிக்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். மலேசியாவில் நடைபெறவுள்ள ஆசியான் உச்சிமாநாட்டில் இந்திய பிரதமருக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெறவுள்ளதாக தகவல். மொரோக்கோவில் கல்வி, சுகாதாரம், பாதுகாப்பு கோரி ஐந்தாவது நாளாகவும் இளைஞர்கள் போராட்டத்தில். ரஷ்யாவிலிருந்து மசகு எண்ணெயை அதிகமாக இறக்குமதி செய்யும் நாடாக தாய்வான் பதிவு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சி மாநாடு இம்மாதம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் மலேசியாவில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த நிகழ்வின் பங்கேற்க அமெரிக்க ஜனாதிபதிக்கு மலேசியா அழைப்பு விடுத்துள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி இந்த விஜயத்தை உறுதிப்படுத்தினால் நிச்சயம் சந்திப்பு இடம்பெறும் என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது வீதம் இறக்குமதி வரி விதித்துள்ள நிலையில் இந்த வரி விதிப்பு அமுலுக்கு வந்த பின்னர் இருநாட்டு தலைவர்களின் முதல் சந்திப்பாக இந்த சந்திப்பு அமையவுள்ளது.
After a crowd disperses in the
மொரோக்கோவில் சமூக நீதி மற்றும் சமூக சீர்திருத்தங்களுக்காக அந்நாட்டு இளைஞர்களினால் கடந்த ஐந்து நாட்களாக போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. குறித்த போராட்டத்தின் போது போராட்டக்காரர்களுக்கும் அந்நாட்டு பாதுகாப்பு படையினருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. அமைதியின்மையினால் பல சொத்துக்கள் சேதமடைந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். சிறந்த கல்வி மற்றும் சுகாதார பராமரிப்புக்கான கோரிக்கைகளுடன் ஆரம்பிக்கப்பட்ட ஜென்சியினரின் போராட்டம் gen Z two one two என அழைக்கப்படுகின்றது.
Protesters fighting out greater were on Tuesday night
ஜென்சிகளினால் முன்னெடுக்கப்படும் குறித்த போராட்டத்துக்கு வலு சேர்ப்பதற்காக டிக்டாக், இன்ஸ்டாகிராம் மற்றும் கேமிங் செயலியான டிஸ்கார்ட் போன்ற தளங்களை பயன்படுத்தி இளைஞர்கள் திரட்டப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
Agadir vehicles.
ரஷ்யாவிலிருந்து மசகு எண்ணெயை அதிகமாக இறக்குமதி செய்யும் நாடாக தாய்வான் பதிவாகியுள்ளது. இதுவரை முதலிடத்தில் இருந்த இந்தியா அமெரிக்காவின் வரி விதிப்பின் காரணமாக இரண்டாம் இடத்துக்கு பின்தள்ளப்பட்டது. இந்த வருடத்தின் முதல் அரையாண்டில் தாய்வான் ஒன்று தசம் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான மசகு எண்ணெயை கொள்வனவு செய்துள்ளது. இதற்கிணங்க ரஷ்யாவிடமிருந்து மாதாந்த இறக்குமதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட ஆறு மடங்காக அதிகரித்துள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.